தந்து இந்த விழாவினை சிறப்போடு ஆக்கி கொண்டிருக்கிற அன்பு தம்பி மௌலவி அல் ஹாஃபில் ராபி ரஷீதி ஹசரத் அவர்கள் சிறிது நேரம் வாழ்த்துரைவார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. உண்மையிலே எலிப்பொறியில் மாட்டின மாதிரி நிலைமையில தான் இருக்கிறேன். அது மாட்டி விட்டாக. கண்ணியம் நிறைந்த புனிதத்திற்குரிய நிகழ்ச்சியினுடைய தகுதிமிக்க தலைவர் எங்களுடைய உஸ்தாத் அவர்கள் ஹனீஃப் ஹசரத் அவங்களும் வந்திருக்கிறாங்க. ஹசரத் அவங்கள்ட்ட நீண்ட காலம் நம்ம ஓதி இருக்கிறோம். இந்த சைடு இப்படி பார்த்தோம்னா ஆண்கள் வந்து எண்ணிடலாம் தலைகளை, பெண்களுடைய தலைகள் வந்து முழுக்க இருக்குது. பெண்களுடைய விழா என்ற காரணத்தினாலும் அப்படி மட்டும் இல்லை, யதார்த்தமாகவே எந்த நிகழ்ச்சி நடத்தினாலும் ஆண்களை விட பெண்களுடைய கூட்டம் அங்கே அதிகமாக இருக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. ஏன்னா பெண்களுடைய மார்க்கத்தில் தீன் பெண்களிடத்திலே சென்றால் குடும்பம் முழுக்க தீனுடைய குடும்பமாக மாறும். ஆணிடத்திலே சென்றால் அந்த ஆண் மட்டும்தான் தீன் கொண்டு போக முடியும். எனவே அல்லாஹ் இந்த நிகழ்விலே பங்கேற்ற இருக்கக்கூடிய எல்லா நபர்களுக்கும் அல்லாஹ் ஈருலகிலேயும் முழுமையான நன்மையை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. ஒரே ஒரு செய்தியை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு அம்மா உம்மு வரக்கா ரலியல்லாஹு அன்ஹா அப்படிங்கிற ஒரு அம்மா வந்தாங்க. யா ரசூலல்லாஹ், எனக்காக நீங்கள் ஒரு துவா செய்யணும். புது யா ரசூலல்லாஹ், நான் ஷஹீதாக ஆக வேண்டும். எதிரி ஒருவன் என்னை குத்த வேண்டும். குத்திய மாத்திரத்தில் அந்த இரத்தத்தோடு ரப்பிடத்திலே நான் சென்று நிற்க வேண்டும். நான் ஷஹீதினுடைய அந்தஸ்தோடு அல்லாட்ட முன்னின்று அந்த பேர் எனக்கு கிடைக்கணும். யா ரசூலல்லாஹ், நீங்கள் துவா செய்யுங்க அப்படின்னாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாக, உனக்கு ஏம்மா அந்த ஆசை, உனக்கு ஏன் ஷஹீதாகணுங்கிற ஆசை ஏன் அப்படின்னாங்க. அப்போ அந்த அம்மா சொன்னாக, யா ரசூலல்லாஹ், ஷஹீதுனுடைய அந்தஸ்துகளை குறித்து நீங்கள் சொல்ல சொல்ல, நீங்கள் பல தடவை உங்களுடைய வார்த்தைகளில் உச்சரிக்க அந்த ஷஹீதினுடைய மர்த்தபா அந்த அந்தஸ்து என்னுடைய உள்ளத்திலே நிறைவாக வந்துவிட்டது. எனவே அதற்கு நீங்கள் துவா செய்யணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஹிர்ரி ஃபி பைத்திக்கு, வீட்டுக்கு போமா, இல்ல அல்லல்லாஹு எர்சுகி ஷஹாதா, அல்லாஹ் உனக்கு அந்த பாக்கியத்தை தருவான் போ அப்படின்னாங்க. அந்த அம்மா வீட்டுக்கு போயிட்டாக, உம்மு வரக்கா அம்மா.
கொஞ்ச நாள் கழித்து மீண்டும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க. யா ரசூலல்லாஹ், அன ஹஃபில்து உன்சில இலைக்கு யா ரசூலல்லாஹ், நான் நிறைய குர்ஆன் உங்களுக்கு மீது இறக்கப்பட்ட அந்த குர்ஆன் முழுக்க அதிகமாக நான் மனப்பாடம் செஞ்சு வச்சிருக்கிறேன். ஆனால் அக்ஸரு குர்ஆனு ஃபின் நிசா, பெண்களிலே குர்ஆனை அதிகமாக மனப்பாடம் செய்த பெண்மணி நான். நான் எங்கள் வீட்டில் உள்ள அந்த பெண்களை எல்லாம் சேர்த்து தொழ வைக்க நான் ஆசைப்படுறேன் அப்படின்னு கேட்டாங்க அந்த அம்மா.
இப்போ பிள்ளைங்க அமைதியாக இருங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வீட்டில் ஏற்கனவே நம்முடைய பிள்ளைங்க பேசும்போது சொன்னாங்க, தொழுகை பெண்களுக்கு உண்டான தொழுகை அது வீட்டில் என்ற தலைப்பிலே ஒரு கலந்துரையாடல் மிக அழகாக ஹஸ்ரத்தை ரெடி பண்ணியிருந்தாங்க. அல்லாஹ் அதை ரெடி செய்த அந்த உஸ்தாத் அவர்களுக்கும் அதை மக்களுக்கு மத்தியில் அழகாக சொன்ன அந்த பிள்ளைகளுக்கும் அல்லாஹ் ஈருலகிலையும் நிறைந்த நன்மை அல்லாஹ் வழங்குவானாக. ஆமீன். அப்போ அந்த அம்மா சொன்னாங்க, வீட்டில் நாங்கள் பெண்களெல்லாம் சேர்ந்து இருக்கிறோம், அந்த பெண்களுக்கு நான் தொலை வைக்கிறேன் அப்படின்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாராளமாக செய்து கொள்ளுன்னாங்க. அந்த அம்மா தொலை வச்சாங்க. சில தினங்கள் கழித்து மீண்டும் அந்த உம்மு வரக்கா ரலியல்லாஹு அன்ஹா வந்தார்கள். யா ரசூலல்லாஹ், கண் பார்வை எனக்கு குறைந்து போனது, தொழுகையினுடைய நேரத்தை தெரிவிப்பதற்கும் பாங்கு சொல்வதற்கும் ஒரு பெண்மணியை, ஒரு வேலைக்காரங்களை நான் வீட்டிலேயே நான் ரெடி பண்ணி வச்சுக்கலாமான்னு கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கும் அனுமதி கொடுத்தார்கள். இப்படியே அந்த அம்மா கடந்து கொண்டிருந்தார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலம், ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலம். உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலத்தில் ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவார்கள், தஹஜ்ஜத் நேரத்திலே நான் மஸ்ஜித் நபவிக்கு நான் போவேன். மஸ்ஜித் நபவிக்கு போகக்கூடிய சமயத்திலே பள்ளிவாசலுக்கு போறதுக்கு முன்னால இந்த அம்மாவினுடைய வீட்டை கடந்து நான் போவேன். ஹஸ்ரத் உம்மு வரக்கா ரலியல்லாஹு அன்ஹா தஹஜ்ஜத்துடைய நேரத்திலே வீட்டிலிருந்து குர்ஆனுடைய வசனங்களை ஓதிக்கொண்டிருப்பார்கள். கொஞ்ச நேரம் நான் நின்று கேட்டுட்டு போவேன். இப்படியே நடக்கும். ஒரு நாள் நான் போகிறேன், வீட்டிலிருந்து சப்தம் வரலை, என்னன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு கதவுல கை வைக்கிறேன், கதவு திறந்து இருக்குது. உள்ளே பார்த்தா அந்த அம்மா குத்தப்பட்டு ஒரு கையில் குர்ஆனுடைய அந்த ஆயத்துக்களை கட்டிப்பிடித்த நிலையில் அந்த அம்மா ஷஹீதாகி கிடக்கிறாங்க. உடனே வேகமாக ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு பள்ளிவாசலுக்கு வந்தார்கள். ஃபஜ்ருடைய தொழுகை தொழ வைத்தார்கள். தொழு வைத்து முடித்தவுடன் ஒரு அறிவிப்பை செய்தார்கள், யார் இவர்களை கொலை செய்தது, அவர்களுடைய ஜனாசா அடக்கப்படுவதற்கு முன்பாக அது யார் என்று தெரிய வேண்டும். ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய அறிவிப்பு.
எல்லோரும் தேடினார்கள். இறுதியில் யாருன்னு பார்த்தா அவங்க கிட்ட அடிமையாக இருந்த இந்த உரிமை சீட்டு எழுதி கொடுக்கப்பட்ட முதப்பரான அடிமைன்னு இருப்பாங்க. நான் எப்போ மூத்தா போகிறேனோ அன்னையிலேருந்து நீ விடுதலை அப்படின்னு அந்த அம்மா எழுதி கொடுத்த அந்த அடிமை இருந்து இருந்து பார்த்தாங்க, இவங்க மூத்தா போகிற மாதிரி தெரியல. ஒரு கட்டம் தாண்டிய பிறகு அந்த அடிமையே இவர்களை கொலை செய்து விட்டான். ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, லகத் சத்தகல்லாஹு கௌல ரசூலில்லாஹ், அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தையை அல்லாஹ் உண்மைப்படுத்தி விட்டான். அந்த அம்மா ஷஹீதாக்கப்படுவார்கள் என்று அந்த அம்மாவிடத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதைப் போல அவர்களுக்கு ஷஹீதினுடைய மர்த்தபா அவர்கள் வீட்டில் இருந்த நிலையில் மட்டுமல்ல, குர்ஆனை ஓதக்கூடிய நிலையிலும் அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்தான். உயர்ந்த அந்தஸ்து குர்ஆன் ஓதும் போது மூத்தா போன ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, அதே போல பெண்களிலே உம்மு வரக்கா ரலியல்லாஹு அன்ஹு என்று நமக்கு வரலாறிலே பதிவு செய்வார்கள். எனவே ஆண்களை விட தீனில் இந்த காலத்திலே பெண்களுடைய அந்த மார்க்கத்தினுடைய பற்று இன்னைக்கு அதிகரித்திருக்கிறது. ஆண்களுடைய மதரசாக்கள் எல்லாம் இன்னைக்கு நிறைய இருந்தாலும் ஒரு சில மதரசாக்களை தவிர மற்ற மதரசாக்கள் எல்லாம் பிள்ளைகள் குறைவாக இருக்கக்கூடிய சூழலிலே பெண்களுடைய மதரசாக்கள் நிறைவாக தொடங்கப்பட்டாலும் எல்லா மதரசாக்களும் நிரம்பி இருப்பதற்கு இங்குள்ள அந்த பெண்மணிகளே சாட்சி என்பதிலே சந்தேகமில்லை. எல்லாம் அல்ல ரப்புல் ஆலமீன் இந்த மதரசாவை அல்லாஹ் கியாமத் நாள் வரை நடைபெறக்கூடிய மதரசாவாக, அல்லாஹ்வால் கபூல் செய்யப்பட்ட மதரசாவாக, அல்லாஹ்வால் கபூல் செய்யப்பட்ட மக்களாக அல்லாஹ் ஆக்கி அருள்பாலிப்பானாக. வாய்ப்புக்கு நன்றி கூடி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.